தமிழ் கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம்.
தமிழ்.
நன்றி நன்றிம்மா.
தமிழா? அண்ணா தமிழா? அண்ணா தமிழா?
ஹிந்தி.
அம்மா தமிழா?
ஆமாப்பா, தமிழ் தான்.
நன்றி நன்றி. அண்ணா தமிழா?
नहीं.
தமிழா? தமிழா?
ஹிந்தி.
தமிழா? அண்ணா தமிழா? தமிழ் தமிழ் தமிழா? அண்ணா தமிழா?
नहीं, বাঙালি।
பங்காளி. தமிழா?
বাঙালি।
அக்கா தமிழா? தமிழா? அம்மா தமிழா நீங்க?
হ্যাঁ।
தமிழா?
ஹிந்தி.
ஹிந்தி. ஹிந்தி. ஹிந்தி. தமிழா?
ஹிந்தி.
தமிழா? அண்ணா தமிழா?
ஹிந்தி.
அண்ணா தமிழா?
ஹிந்தி.
ஹிந்தி. அண்ணா தமிழா? தமிழா அண்ணா?
தமிழ் தமிழ்.
அம்மா தமிழா?
இந்தி படிச்சா வடநாட்டுல வேலை கிடைக்கும். அப்பயே ரெண்டு கோடி பேர் இங்க வந்து இங்கே சோன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு களை எடுத்துக்கிட்டு இங்க வந்து எதுக்கு வந்துடுறான்? இங்க எதுக்கு திருறான்? சாப்பாட்டு மேசத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க, இங்க வந்து எதுக்கு திருறான்? ரெண்டு கோடி பேர். காரணம், உழைப்பை விட்டு வேலையை விட்டு வெளியேறிட்டதுனால அந்த வேலைக்கான தேவை அப்படி இருக்கும்போது அவன் வந்து அந்த, அந்த இடத்தை நிரப்பிடுவான். இதனால தமிழ் இளம் தலைமுறையினர் ரொம்ப விழிப்புணர்வோடு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். உழைப்பை விட்டு இந்த வெளியேறக்கூடாது. நாம் வெளியேறிவிட்டால் நிலம் பறிபோய்விடும். நிலம் எப்படி பறிபோகும்? அவன் வருவான். இவர்கள் அவனுக்கு வேலை கொடுப்பதோடு குடும்ப அட்டை கொடுப்பதோடு வாக்காளர் உரிமை அட்டையும் கொடுத்துறாங்க. வாக்குரிமை அட்டை ரெண்டு கோடி பேர் உரி வாக்கு வாக்குரிமை எடுத்துட்டான்னா இந்த நிலத்தின் அரசியலை அதிகாரத்தை அவன் தான் தீர்மானிப்பான். நாம் அரசியலற்ற அதிகாரமற்ற அடிமை மக்களாக்கப்படுவோம்.